Ground cherry, sunberry, little gooseberry, native gooseberry, wild cape gooseberry இது எல்லாமே சொடக்கு தக்காளியோட பேரு. ரோட் சைடில் அதிகமாக இருக்கிற இந்த செடியில் உள்ள சொடக்கு தக்காளியை சின்ன பசங்க நெத்தியில உடச்சு விளையாடுறதால சொடக்கு தக்காளின்னு பேரு. அதிக மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த செடியை பற்றி தெரியாமலேயே கிராமத்தில் பசங்க பழுத்த பழங்களை பறித்து சாப்பிடுவாங்க. சொடக்கு தக்காளியில விட்டமின் சி இருக்குது. இது ஒரு வலி நிவாரணி, கட்டிகளை போக்குது, சிறுநீரை பெருக்குது, புற்றுநோய்க்கு மருந்தா பயன்படுது, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, சிறுநீர் மற்றும் கல்லீரலில் ஏற்படும் கிருமி தொற்றுகளை சரி செய்யுது. எல்லா இடத்துலையும் இருக்கிற இந்த செடியில பச்சை கலந்த மஞ்சள் நிறத்துல பூ பூக்கும். காய் முற்றி பழமாகும் போது அந்த உரை பழுப்பு நிறத்துக்கு மாறி உரையுடன் சேர்ந்து உதிர்ந்துரும். இந்த செடியின் இலையும் மஞ்சள் தூளும் சேர்த்து கொதிக்கிற தண்ணியில போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை குடிச்சா உடல் வலி, மூட்டு வலி குணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்த இந்த செடியை இனி எங்க பார்த்தாலும் இலையையும் காயையும் பறிச்சு யூஸ் பண்ணுவீங்க தானே? இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களையும் சாப்பிடுவோம், ஆரோக்கியமா இருப்போம்.